Hi my families, பையன் வந்து 2 நாள் டூருக்காக ஸ்கூல்லேருந்து பெங்களூர் போயிருந்தாங்க. அவனுக்கு வந்து நாங்கள் செலவுக்காக காசு கொடுத்து விட்ருந்தோம். இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் அவன் டூர் போயிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோவில் சொல்லியிருந்தேன். ஆனால் அவனுக்கு கொடுத்து விட்ட காசுக்கு அவன் என்னெல்லாம் ஷாப்பிங் பண்ணியிருக்கான்னு பார்க்கலாம். என்னால் நம்பவே முடியலை. ஏன்னா அவன் எப்படி போயிருப்பாரோ ஃபர்ஸ்ட் டைம் போனது அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப பதட்டமாகவே இருந்துட்டேன். ஆனால் இப்போ உள்ள பிள்ளைங்க ரொம்ப ஸ்மார்ட்டாக இருக்கிறாங்க. பாருங்கள், அவங்க வீட்டுக்கு என்னெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க பாருங்கள். இது வந்து தம்பிக்கு செப்பல் வாங்கியிருக்கான், ஒரு ஜோடி செப்பல் ஒயிட் கலரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா 2 சாக்லேட் பாருங்க, 2 சாக்லேட் வாங்கியிருக்கான். அம்மாவுக்கு முக்கியமாக பர்ஸ் வாங்கியிருக்கான். அதாவது எனக்கு சரியா, எனக்கு வந்து மறக்க முடியாத ஒன்று ஃபஸ்ட் டைம் வாங்கி கொடுத்துருக்கான். ரெண்டாவது தம்பிக்கு வந்து கண்ணாடி பார்த்தீங்களா, எப்படி இருக்குது, நல்லா இருக்கா? சின்ன பிள்ளைங்க இந்த மாதிரி விரும்புவாங்க பார்த்தீங்களா. அடுத்தது வந்து ஒரு வாட்சுங்க, சூப்பராக இருக்கும். உண்மையிலே நம்ம கூட பார்த்து எடுத்துருவோமான்னு தெரில. அப்புறம் பார்த்தீங்கன்னா மைசூர் போனனால மைசூர் பாக்கு. கடைசியாக தம்பிக்கு வந்து வாங்கிட்டு வந்திருக்கான் பாருங்க, கேப்பு அழகா இருக்குல்ல. இப்படி கொடுத்த காசு எல்லாத்துக்குமே வந்து வீட்டுக்காகவே வாங்கிட்டு வந்திருக்கான். உண்மையிலே என்னால் நம்பவே முடியல. ஃபர்ஸ்ட் டைம்ங்கிறதுனால ரொம்ப ஷாக்காக இருந்தது. இருந்தாலும் அவனுக்குன்னு எதுவும் வாங்காமல் வீட்டுக்காக இவ்வளோ வாங்கிட்டு வந்திருக்கான் அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப ஒரு ஹாப்பி. அதுவும் எனக்கு பர்ஸ் வாங்கிட்டு வந்திருக்கான் பார்த்தீங்களா, ரொம்ப சந்தோஷம். அப்புறம் வந்து இதே மாதிரி உங்கள் குழந்தைங்களும் உங்களுக்கு இப்படி சர்ப்ரைஸ் பண்ணியிருக்காங்களான்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. சரி, இதில் எந்த ப்ராடக்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, பர்ஸு பிடிச்சிருக்கான்னு முக்கியமாக கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா?